உடல் வலி, ஸோ தாங்க முடியாமல் உடல் வலிங்க, எதனால் எனக்கு பாடி பெயின் இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. வாதம் அதிகரித்திருக்கும் பொழுது உடல் வலியோ தசை வலியோ நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. எதனால் நமக்கு இந்த பாடி பெயின் இருக்குது, இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நம்ம உடலில் வாதம் அதிகரித்தாலோ மெயினாக ஹீமோக்ளோபின் லெவல் குறையும் போதும், அனிமியா, இந்த ரத்த சோகை இருக்கும்போதும் உடல் முழுவதுமே நமக்கு ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி வலி, நரம்புகளில் முறுக்கம் ஏற்படுற மாதிரி நரம்பு வலிங்க, உடல் முழுவதும் வலி இருக்குது அப்படின்னு சொல்லி இதை ரெகுலராக நம்ம எப்படிங்க யூஸ் பண்ணலாம், என்னென்ன மூலிகைகள்லாம் யூஸ் பண்ணால் வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும், இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக உடல் வலி இருக்குன்னா தசைகள், நரம்புகள் இதனோட பாதிப்பாக கூட இருக்கும். இதை நம்ம ரெகுலராக கரெக்ட் பண்ணும்போது உடலில் அந்த வலி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரிங்க, இப்போ இந்த வலியை குறைப்ப ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள், நரம்புகள் நமக்கு வலிமையாகும், வலிகளும் குறையும். ஒரு சிலருக்கு இந்த டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குங்க. இதனாலேயே என்னென்னா நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும். முதுகு தண்டுவடத்தில் செர்விக்கல் ஆர் லம்பார் இந்த இடத்துல நமக்கு டிஸ்க் அதிகமாக பல்ஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா நர்வ் கம்ப்ரெஷன் இருந்து பெயின் சிவியராக இருக்கும். கழுத்து தோள்பட்டை வலி எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கழுத்து தோள்பட்டை வலியை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மூலிகைகளோ இந்த நெய்யவோ நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. உடல் வலி, ஸோ தாங்க முடியாமல் உடல் வலிங்க, எதனால் எனக்கு பாடி பெயின் இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. வாதம் அதிகரித்திருக்கும் பொழுது உடல் வலியோ தசை வலியோ நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வாதம் அதிகரிக்க அதிகரிக்க உடலிலும் நமக்கு வலி அதிகரிக்குது. இதை எப்படி நம்ம ரெகுலேட் பண்ணுறது? ஸோ வாதத்தை சமநிலைப்படுத்தினா இந்த வலி குறைஞ்சிருமா, இல்லை எதனால் நமக்கு இந்த பாடி பெயின் இருக்குது, இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நம்ம உடலில் வாதம் அதிகரித்தாலோ மெயினாக ஹீமோக்ளோபின் லெவல் குறையும் போதும், அனிமியா, இந்த ரத்த சோகை இருக்கும்போதும் உடல் முழுவதுமே நமக்கு ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி வலி, நரம்புகளில் முறுக்கம் ஏற்படுற மாதிரி நரம்பு வலிங்க, உடல் முழுவதும் வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எதனால் நமக்கு ஏற்படுது? ஸோ நம்ம உடல் வலியை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக இந்த ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஆர்த்ரைட்டிஸ்னால் உடல் வலி, எலும்புகள் ஜாயின்ஸில் வரக்கூடிய பெயின்.
ஸோ இந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எலும்பு தேய்மானம், அதனால் வரக்கூடிய வலி, வீக்கம், இன்ஃப்ளமேஷன் இது எல்லாமே இருக்கும். இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சரவாங்கி பிரச்சனை. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே பார்த்தோம்னா அதிகமான பெயின், மார்னிங்கில் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும், மசில்ஸ் வந்து ரொம்ப விரைப்புத்தன்மை, நம்மளுடைய தசைகள் வந்து ரொம்ப விரைப்புத்தன்மை அடையிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டிஃப்னஸ் வந்து தாங்க முடியாத மாதிரி. இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ பொதுவாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய மசில்ஸ் ரிலாக்ஸாக இருக்கணும். ஸோ இது வாதம் அதிகரிச்சாலோ சம் மெடிக்கல் கண்டிஷனில் என்ன ஆகுனா ஸ்டிஃப்னஸ் ஏற்பட்டு அது வந்து பெயினாக நமக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த வலிகளை எப்படி குறைக்கலாம்? ஸோ காலையிலேயே நம்ம எந்திரிச்சு கொஞ்சம் வார்ம் வாட்டர், ஸோ வெது வெதுப்பான தண்ணீர், ஸோ இது வந்து சில மூலிகைகள் சார்ந்த தண்ணீர் அப்படின்னு எடுக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றம் நமக்கு தெரியுது. இதை ரெகுலராக நம்ம எப்படிங்க யூஸ் பண்ணலாம், என்னென்ன மூலிகைகள்லாம் யூஸ் பண்ணால் வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும், இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக உடல் வலி இருக்குன்னா தசைகள், நரம்புகள் இதனோட பாதிப்பாக கூட இருக்கும். இதை நம்ம ரெகுலராக கரெக்ட் பண்ணும்போது உடலில் அந்த வலி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரிங்க, இப்போ இந்த வலியை குறைப்பதற்கு என்ன செய்யலாம்? போதுமான அளவுக்கு உறக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியான உறக்கம் இல்லாத நபர்களுக்கு என்ன ஆகும்னா பாடியில் இந்த மாதிரி பெயின் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த வலியை நம்ம சரி செய்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை தாண்டி வேறு என்ன செய்யலாம்? ஸோ வலியை வந்து நம்ம குறைக்கிறோம். அதற்கு அடுத்ததாக அந்த உறக்கம் சரியாக இல்லைனாலோ கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் தொந்தரவு. இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ லாஸ்ட் வீக் கூட ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு 15 வருஷமாக கான்ஸ்டிபேஷன் இருக்குங்க, என்னென்னவோ சிகிச்சை எடுத்தேன்னா ஒரு 2-3 நாள் நார்மலாக இருக்கும், திரும்பவும் எனக்கு பெயின் கான்ஸ்டிபேஷன் வந்துடுது, இதனாலேயே ஒரு மாதிரி உடல் வலி, பசியின்மை, இந்த தொந்தரவு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுனாவே உடலை நமக்கு சரியாக டைஜஷன் ஆகாது, சாப்பிட்ற உணவும் நமக்கு வந்து அந்த மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் ஒரு சத்துக்கள் உடலில் போய் சேராமல் இருக்கும். ஸோ இப்படி அந்த உடல் வலியை நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? ஸோ பேசிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய வெஜிடபிள்ஸ், ஸோ கபம் அதாவது நீர் சத்து இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். தண்ணீர் வந்து நல்லாவே குடிக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி அந்த தண்ணீரில் மஞ்சள் அல்லது ஓமம், கிராம்பு, லவங்கப்பட்டை, ஸோ இது எல்லாமே நமக்கு பெயின் நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. இதை நம்ம உணவோடு சேர்த்தோ இல்லை தண்ணீரில் சேர்த்தோ அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது, அந்த கிராம்பு தண்ணீர்லாம் குடிக்கும்போது உடல் வலி நமக்கு நல்லா குறைய ஆரம்பிக்கும். இதில் பேசிக்காக ஒரு சூரண வகை இருக்குது. இந்த சூரணத்தில் பார்த்தோம்னா நமக்கு பிரண்டை முக்கியமான ஒரு மூலிகையாக சேர்ந்திருக்கு. அடுத்ததாக சீந்தில் அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லுவோம். இதனோட பரங்கிப்பட்டை சேர்ந்திருக்கு, லவங்கப்பட்டை, அக்ரஹாரம், கோஷ்டம். ஸோ இத்தனை மூலிகைகள் சேர்ந்து இதை நம்ம சூரணமாக பயன்படுத்தலாம். ஸோ எல்லா மூலிகையும் சம அளவு எடுத்து பவுடர் பண்ணிவிட்டு இதை நம்ம வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டு வரணும். இதுவே நமக்கு என்னென்னா அமிர்தவல்லி நெய் அப்படின்ற பெயரில் நம்ம கிளினிக்லேயும் கொடுக்குறோம். இந்த அமிர்தவல்லி நெய் என்னென்னா இத்தனை மூலிகைகளும் ஒன்றாக சேர்த்து நெய்யோடு காய்ச்சி எடுக்கக்கூடியது. ஸோ இந்த நெய்யோடு காய்ச்சி எடுத்து இந்த நெய்யை ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய ட்ரைனஸ், நிறைய பேருக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்கும், ஸோ மூட்டு வலி, அந்த மூட்டு வலியில் அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் நமக்கு குறைஞ்சாலோ இல்லை நமக்கு ஜாயின்ஸில் அதிகமான பெயின் இருந்தாலோ நமக்கு சரியாகிறதுக்கு இந்த நெய் மிக சிறந்த ஒரு மருந்தாக நமக்கு பயன்படுது. ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள், நரம்புகள் நமக்கு வலிமையாகும், வலிகளும் குறையும். ஒரு சிலருக்கு இந்த டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குங்க. இதனாலேயே என்னென்னா நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும். முதுகு தண்டுவடத்தில் செர்விக்கல் ஆர் லம்பார் இந்த இடத்துல நமக்கு டிஸ்க் அதிகமாக பல்ஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா நர்வ் கம்ப்ரெஷன் இருந்து பெயின் சிவியராக இருக்கும். கழுத்து தோள்பட்டை வலி எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கழுத்து தோள்பட்டை வலியை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மூலிகைகளோ இந்த நெய்யவோ நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். அதற்கப்புறம் வலி இருக்கக்கூடிய இடங்களில் ஒற்றடம் இடுவது மிக சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். ஸோ ஒற்றடம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உடல், அதாவது மசில் ஸ்பாசம் இருக்கு இல்லையா, மசில் ஸ்பாசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பாசம் வந்து சரி செய்யறதுக்கான வழிமுறைனா ஒற்றடம் தான். ஸோ அந்த தைலம் வந்து நல்லா நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இதுக்குன்னே பேசிக்காக சிட்ராமுட்டி, வாத நாராயண தைலம் இதை எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒற்றடம் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒற்றடம் கொடுத்துட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தசை பிடிப்பு, தசை வலி இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இந்த மாதிரியான மருந்து முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ உடலில் வலி இருக்குது, முக்கியமாக இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. உடல் வலி, நரம்பு வலி, தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, இதற்கு எல்லாமே நமக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் இதை சரி செய்கிறதுக்கும் இரவு நம்ம தூங்கும் பொழுது மாசிக்காய் பொடியோட திரிஃபலா சூரணமும் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ ஏற்கனவே இதில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இருக்குது. இதனோட மாசிக்காய் பொடியும் சம அளவு சேர்த்தணும். சேர்த்து இரவு நம்ம வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு குணமாக ஆரம்பிக்கும். ஆசனவாய் பகுதியிலும் நிறைய பேருக்கு ஒரு வலி இருக்கும். ஸோ அந்த வலியை வந்து குறைப்பதற்கு நமக்கு இந்த மருந்துகள் பயன் தருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அதே மாதிரி வாரம் 2 முறை வலியை குறைப்பதற்கு எண்ணெய் குளியல் அவசியம். ஸோ எண்ணெய் குளியல்னு சொல்லும்போது இது நார்மலாக நம்ம வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரண்டை தைலம் பயன்படுத்தலாம், சிற்றாமுட்டி தைலம் பயன்படுத்தலாம், குறுந்தொட்டி தைலம், இந்த மாதிரி தைல வகைகளை நம்ம வந்து பாடியில் நல்லா ஆயிலில் அப்ளை பண்ணிவிட்டு ஆயில் மசாஜ் மாதிரி எடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக நம்ம இந்த ஆயிலெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ வலிகள் எதனால் ஏற்படுது அப்படின்னா, ஒன்று நமக்கு நரம்புகள் பிரச்சனையாவோ இல்லை மசில்ஸில் ஏற்படக்கூடிய ஸ்பாசம், உடலில் நமக்கு நியூட்ரிஷன் இல்லாததுனால வரலாம். ஸோ இந்த நியூட்ரிஷனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா உடலில் ஏற்படக்கூடிய வலிகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உடல் வலி, வாதம் சம்பந்தப்பட்ட வலிகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள், இதற்கான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.